Hello friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம வயல்நண்டு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு அம்மனுக்கு வளைகாப்பு செய்தால் சீக்கிரம் உங்கள் வீட்டில் வளைகாப்பு நடக்கும். ஸோ உங்களுக்கு குழந்தை வரம் வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு கோவிலில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சார்ந்த நபர்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த ஒரு அம்மனுக்கு நீங்கள் சென்று வழிபட்டுட்டு அந்த அம்மனுக்கு உங்களுடைய கையால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்புக்கு எந்தெந்த ஒரு விஷயம், ஒரு பெண் கர்ப்பமுற்று வளைகாப்பு செய்யும்பொழுது என்னென்ன விஷயங்கள் செஞ்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு நடத்துவாங்களோ அதே முறையில் நீங்கள் அந்த அம்மனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் நீங்கள் வளைகாப்பு நிகழ்வு நீங்கள் அந்த பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து நடத்தும்போது கட்டாயமாக அந்த வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் யாருக்கு குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கோ அவர்களுக்கு வளைகாப்பு நிகழ்வானது, அதாவது குழந்தை வரமானது கிடைக்கும்ன்றது தான் ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் கூட. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கோவில் பற்றி கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை வரத்துக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு வந்து வாய்க்கப்பட்டதாக வந்து அர்த்தம். ஸோ அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். இங்கே இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை சென்று நீங்கள் வழிபட்டுட்டு அம்மனுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிட்டு அதை அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்யும் நபர்களிடம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ அம்மனுக்கு வந்து வளைகாப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து வழிபாடு நடத்தும்போது, அம்மனுக்கு வளைகாப்பானது நடத்தும்போது நிச்சயமாக உங்களோட வீட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேரானது கண்டிப்பாக வந்து உடா உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே வந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையில் ஒரு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு பரிகார விஷயமாகவும் இது வந்து இருந்துகிட்ருக்கும். எப்படி வந்து நம்ம குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுமோ அதே விதத்தில் வந்து அந்த குழந்தை பாக்கியத்திற்காக வந்து அம்மனுக்கு முதலிலே வளைகாப்பு நடத்திட்டு அதற்கு பிறகு நம்ம வந்து குழந்தை பேருக்காக கேட்கும்பொழுது நிச்சயமாக அது அப்படியே வந்து பலித்தமாகும். ஸோ இது ஒரு பரிகாரமாகவும் அந்த கோவிலில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து நைவேத்தியமாகவும் வந்து வழங்குவாங்க. யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்காக கா காத்துட்ருக்காங்களோ அவர்களுக்கு தம்பதி தம்பதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பச்சை பயிறு வந்து, அதாவது படையல் சோறுன்னு கூட சொல்லுவாங்க அங்கே. அந்த படையல் சாப்பாடு வந்து இந்த மாதிரி வழிபாட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் செஞ்சுட்டு படையல் சாப்பாடும் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு மனசார குழந்தை பேருக்காக வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் நீங்கள் எப்படி அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துறீங்களோ அதே மாதிரி உங்களோட வீட்டில் நீங்கள் குழந்தை பேர் பெற்று உங்களுக்கும் வளைகாப்பு நிகழ்வு கண்டிப்பாக வந்து சமயபுரம் மாரியம்மன் அருளால் வந்து சீக்கிரமாக வந்து நடக்கும். குழந்தை பேரானது கட்டாயமாக வந்து உண்டாகும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா முழு கடவுள் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வருஷம் நீங்கள் எவ்வளோ குழந்தை பேருக்காக காத்துட்ருந்தாலுமே கட்டாயமாக அது முழு நம்பிக்கையோடு அம்மனுக்கு சென்று ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு நிகழ்வு நடத்திட்டு அந்த கும்ப சமையலானது அந்த கும்பல் சாப்பாடானது நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. அந்த கும்ப சாப்பாடுன்றது அவங்க வந்து சாதம் அந்த மாதிரி கிடையாது, பச்சை பயிரை தான் வந்து நைவேத்தியமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அதற்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா கும்பப்படையல்ன்றது தான் வந்து சொல்லுவாங்க. அந்த பச்சை பயிறு தான் அம்மன் அம்மன் கிட்டேருந்து தரக்கூடிய, அம்மனுக்கு பூஜை செய்து தரக்கூடிய அந்த பச்சை பயிறு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதற்கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளைகாப்பு நிகழ்வும் சேர்த்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது இன்னும் மிகப்பெரிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலனை வந்து பெற்றுத்தரும். சரி, இதை நீங்கள் செய்யும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் வந்து இந்த வழிபாடு செய்யணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போது சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா செல்ல முடியாதவர்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் இல்லை அப்பா அம்மா அவங்களும் சென்று வழிபட்டுட்டு அவர்களும் வந்து செய்யலாம். ஆனால் முடிந்த அளவுக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் அம்மனை சென்று சம திருச்சி சமயபுரம் மாரியம்மனை சென்று நீங்கள் வழிபட்டுட்டு நீங்கள் வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய அன்றைய நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வளைகாப்புக்கு நீங்களே கூட போகிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். தவிர்க்க முடியாத பட்சத்தில் மட்டும் உறவுகளை வந்து நீங்கள் அனுப்பி வைங்க. ஸோ ஆனால் அந்த கும்ப சமையல் அந்த சாப்பாடானது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பயிறு தம்பதியர் போகிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. உறவினர்கள் போயிட்டு கேட்டாலும் கண்டிப்பாக தட தரமாட்டாங்க. யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்காங்களோ அவர்கள் மட்டும்தான் லைனில் நின்று அதை வந்து வாங்கிட்டு வரா மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. சரி, இதை வந்து நீங்கள் எப்பொழுது செய்யலான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தினத்தில் வந்து அங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் போகாமல் நார்மல் நாட்களில் நீங்கள் வந்து போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு அந்த ப அந்த பரிகாரத்தையும் அந்த வழிபாட்டு முறையும் நீங்கள் செஞ்சுட்டு வர திருப்தி வந்து கிடைக்கும். ஏன்னா விசேஷ நாட்களில் நீங்கள் பண்ணுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து சரியான முறையில் வழிபாடு செய்ய முடியாமல் கூட போகலாம். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு கண்டிப்பாக திருச்சி சமயபுரம் மாரியம்மனை சென்று வழிபட்டுட்டு அம்மனுக்கு வளைகாப்பு நடத்திட்டு வாங்க. உங்களுடைய குழந்தை பேரானது கண்டிப்பாக வந்து உண்டாகும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவ தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.